அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு முஸ்லிம் அரசர் டில்லியில் ஆட்சி செய்து கொண்டிருந்தார். அவர் பெயர் முஹம்மத் துக்ளக். அவர் மிகவும் தொலைநோக்குடையவராக இருந்தார். நீதி விரும்பும் அரசராகவும் திகழ்ந்தார். ஒரு முறை அவர் நகர்வலம் வந்து கொண்டிருந்தார். வழியில் இரு சிறுவர்கள் சண்டையிட்டுக் கொண்டிருப்பதை பார்த்தார். ஒருவர் செல்வந்தரின் பிள்ளையாகவும் மற்றொருவர் ஏழையின் பிள்ளையாகவும் இருந்தனர். செல்வந்தரின் பிள்ளை அதட்டிக் கொண்டிருந்தான். ஏழையின் பிள்ளை அழுது கொண்டு நின்றான். செல்வந்தர் பிள்ளை ஏழை பிள்ளையை அடித்திருக்கும் என அரசர் எண்ணினார். இதனால் கண்டிப்பதற்காக பிரம்பை கொண்டு செல்வந்தரின் பிள்ளையை அடித்தார். உண்மையில் தவறு ஏழை பிள்ளையின் மீது இருந்தது. செல்வந்தர் பிள்ளை அடிக்கவும் இல்லை. தவறுக்குரிய காரணம் தன் மீது விழாதிருக்கட்டும் என்பதற்காக அச்சத்தால் அந்த ஏழை பிள்ளை அழுது கொண்டிருந்தான். முகம்மது துக்ளக்குடைய ஆட்சியில் குடிமக்கள் அரசருக்கு எதிராகவும் வழக்கு தொடுக்க அனுமதி இருந்தது. எனவே செல்வந்தரின் பையன் அரசருக்கு எதிராக நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்தான். அரசர் மீது குற்றம் நிரூபிக்கப்பட்டது. நீதிபதியும் அரசர் மீது குற்றம் நிரூபிக்கப்பட்டதென்றும் தண்டனையை பெறுவதற்கு தயாராக வேண்டும் என்றும் தீர்ப்பு கூறிவிட்டார். அரசரும் தண்டனை பெற தயாராகிவிட்டார். பையனை நீதிமன்றத்தின் நடுவே அழைத்து அதே பிரம்பை அவனிடம் கொடுத்து அன்று அடித்ததற்கு பதிலாக அடித்துவிடு என கூறினார். பையன் ஆரம்பத்தில் சற்று தயங்கினான். ஆயினும் நீதிபதி தைரியம் சொன்னதால் பையன் அடிக்க தயாராகிவிட்டான். நீதிமன்றத்தில் அனைவர் முன்னிலையிலும் அரசரை பையன் இருபத்தி ஒரு முறை அடித்தான். அதில் ஒரு முறை பிரம்பு கிரீடத்தின் மீது பட்டு கிரீடம் கீழே விழுந்து விட்டது. ஆயினும் அரசர் மிகவும் மலர்ந்த முகத்தோடு இந்த தண்ட தண்டனையை ஏற்றுக்கொண்டார். அவையிலிருந்த அனைவரும் அரசர் நீதிக்கு கட்டுப்படுவதைக் கண்டு வியப்படைந்தனர். நன்றி.